அனைவருக்கும் வணக்கம். TNPSC easy view சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் இன்னைக்கு டுடேஸ் ப்ராப்ளமில் TNPSCயில் 5/12/2023 அன்றைக்கி நடந்த எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஆப்டிடியூட் கொஸ்டின்ஸ் ஒன் பை ஒன்னாக பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம ரெண்டு ப்ராப்ளம் பார்க்கலாம். இது வந்து டைம் அண்ட் ஒர்க் ரிலேட்டடான ப்ராப்ளம். பாருங்கள், A can do a piece of work in 12 hours, B and C can do it 3 hours, whereas A and C can do it in 6 hours. How long will B alone take to do the same work அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏ என்பவர் ஒரு வேலையை 12 மணி நேரத்தில் முடிப்பார். ஏ வந்து ஒரு வேலையை 12 மணி நேரத்தில் முடிப்பாங்க. பி மற்றும் சி, அப்போ பியும் சியும் சேர்ந்து அந்த வேலையை 3 மணி நேரம், அப்போ 1/3, அதே அந்த ஒரே வேலையை 3 மணி நேரத்தில் முடிப்பாங்க. ஏ மற்றும் சி, ஏவும் சியும் சேர்ந்து அந்த வேலையை 6 மணி நேரத்திலும், அப்போ 1/6 போடுவோம், 6 மணி நேரத்திலும் செய்து முடிப்பார். அதே வேலையை பி தனியாக எவ்வளவு மணி நேரத்தில் முடிப்பார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ பியோட இது கேட்டிருக்காங்க. இதை நாம ரெண்டு இதில் போடலாம். ஃபர்ஸ்ட் மெத்தட் பார்த்தீங்கன்னா இது வந்து இதை 1, இதை 2, இதை 3ன்னு வச்சுக்கோங்க. இப்போ 1ஐயும் 2வையும் ஆட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். 1 + 2, இந்த ரெண்டையும் ஆட் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? A plus B plus C equal to 1/12 plus 1/3 அப்படின்னு கிடைக்கும். இப்போ இதில் வந்து இந்த மூணையும் கூட்டணும் அப்படின்னா உங்களுக்கு இங்கே எல்சிஎம் வந்து 12 வரும். அப்போ இங்கே 4ஆல் மல்டிப்ளை பண்ணுமோ, அப்போ 1 + 4 equal to 5/12. இப்போ A plus B plus C மூணு பேர் சேர்ந்து செஞ்சாங்க அப்படின்னா 5/12 5/12 இதில் முடிப்பாங்க. அப்போ இது நம்ம ரிவர்ஸில் போடும்போது 12/5 அப்படின்னு போடுவோம். அதுவே இப்போ இதில் நம்ம பி கண்டுபிடிக்கணும். நம்மளுக்கு ஏவும் சி, ஏ ப்ளஸ் சி ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா 1/6ன்னு கிடைக்கும். அப்போ A plus B plus C equal to 5/12. இதில் இந்த ஏவும் சியும் சேர்ந்து செய்யறது எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 1/6 plus B equal to 5/12 அப்படின்னு வரும். அப்போ இதுலேருந்து பி கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா 5/12 minus 1/6 போட்டிங்க அப்படின்னா எல்சிஎம் வந்து 12ஆக இருக்கும். அப்போது இங்கே வந்து 2 வரும். 5 மைனஸ் 2னா 3/12. 3/12 சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா 1/4. 1/4னா ரெசிப்ரோக்கல் போடுறப்ப பி வந்து 4 ஹவர்ஸில் இந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு மெத்தட். இன்னொரு மெத்தட் அப்படி என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா இங்கே A plus C equal to 1/6 இருக்குது. இதில் நம்ம சி வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா, ஏன்னா நம்மளுக்கு ஏ வேல்யூ கொடுத்துருக்காங்க. இங்கே போடுற பாருங்க, இது வந்து செகண்ட் மெத்தடில் போடுறது. இதில் உங்களுக்கு எந்த மெத்தடு ஈஸியோ அதில் போட்டுக்கலாம். A plus C equal to 1/6ன்னு தெரியும். இதில் ஏவோட வேல்யூ நம்மளுக்கு என்ன தெரியும்? 1/12 கொடுத்துருக்காங்க. 1/12 plus C equal to 1/6. அப்போ C equal to 1/6 minus 1/12 அப்படின்னு வரும். அப்போ எல்சிஎம் எடுத்திங்கன்னா 12, இங்கே வந்து 2ஆல் மல்டிப்ளை பண்ணுவோம். அப்போ 2 - 1 1/12 அப்படின்னு கிடச்சிரும். C equal to 1/12ன்னு கிடைக்குது. இந்த சியோட வேல்யூவை இந்த பியில் சப்ஸ்டியூட் பண்ணோம் அப்படின்னா இக்குவேஷன் 2 இம்ப்ளைஸ் உங்களுக்கு என்ன ஆகும்? இது வந்து செகண்ட் மெத்தடில் போடுறது. B plus சிங்கிறது 1/12 equal to 1/3. அப்போ B equal to 1/3 minus 1/12. இதுக்கு எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னம்னா 12 கிடைக்கும். இங்கே மேலே வந்து 4. அப்போ இங்கேயும் வந்து உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா 3/12. இதை அடித்தோன்னா 1/4னா அதே ஆன்சர் கிடைக்கும். இந்த ரெண்டு மெத்தடில் நீங்கள் எந்த மெத்தட் ஈஸியோ உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த மெத்தடில் போட்டுக்கோங்க. எயித் ப்ராப்ளம் பாருங்கள். 10 farmers can plough a field in 21 days. Find the number of days reduced if 14 farmers plough the same field அப்படின்னு கேட்டிருக்காங்க. 10 விவசாயிகள் 21 நாட்களில் ஒரு நிலத்தை உழுது முடிக்கிறார்கள் எனில் அதே நிலத்தை 14 விவசாயிகள் எத்தனை நாட்கள் முன்னதாக உழுது முடிப்பர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ விவசாயிகள் எத்தனை நாட்களும் கொடுத்துருக்காங்க. இப்போ விவசாயிகள் ஃபர்ஸ்ட்டு 10 விவசாயிகள் 21 நாட்களில் முடிக்கிறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு 14 விவசாயிகள் எத்தனை நாட்கள்? இப்போ இங்கே விவசாயிகள் என்ன ஆயிருக்குது? இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ நாள் நம்மளுக்கு என்ன ஆகும்? டிக்ரீஸ் ஆகும். அப்போ இது வந்து உங்களுக்கு எதிர்மாறல். அப்போ எதிர்மாறல்னா 10 into 21 divide by 14. இப்போ இதை சிம்ப்ளை பண்ணோம்னா இது 7th table 2 times, இது 3 டைம்ஸு, இந்த ரெண்டையும் அடித்தோம்னா 5, இங்கே 15. அப்போ 15 டேஸில் வந்து இவங்க உழுது முடிச்சிருவாங்க. நம்மளுக்கு கேட்டிருக்கிற கொஸ்டின் என்னன்னு பாருங்க, எத்தனை நாட்கள் முன்னதாக உழுது முடிப்பார். அப்போ இவங்க 21 நாள், இவங்க 15 நாள்லேயே முடிச்சிருப்பாங்க. அப்போ 21 மைனஸ் 15, அப்போ என்ன கிடைக்குது? 6 டேஸ். அப்போ நம்மளோட ஆன்சர் என்னது? 6. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.